அப்பா கேட்டால் கூட ஒரு கிளே கொடுத்து விளாடத்தான் வேணும்.
இப்போ வம்பளுத்துட்டு போறா.
அவ வந்து ஜாலியாக வேற யார்ட்டப்பா விளாடுவா?
என்ன ஜாலியா வந்தா? எதற்கு அவளே சப்போர்ட் பண்ணுவீங்க? என்ன அவ ஜாலியா போறா?
நீ என்ன சாகித்யா பண்ண?
நான் ஒண்ணுமே பண்ணல.
நீ வம்பு இருக்கிறியா?
இந்த பிள்ளை ஒண்ணுமே பண்ண, இந்த பிள்ளை ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்லுங்க.
சின்ன பிள்ளைன்னு கூட பார்க்காம வம்பு இருக்கிறியா?
இந்த பிள்ளை எல்லா தப்பும் பண்ணுச்சு.
நான் எப்படி அடிப்பேன்னு உனக்கு தெரியும்.
இந்த பிள்ளை டிஸ்டர்ப் பண்ணாம தான் நான் வாட்டு கிளே எடுத்து விளாட்லாம்னு எடுத்தா அதை வயிறு அது என்னோட்டு அப்பா எனக்கு வாங்கி கொடுத்தா உனக்கு வாங்கி கொடுக்கலன்னு கத்துறான்.
ஏப்பா ஃபோனு வச்சா ஃபோனும் கேட்குற, கிளே எடுத்தா கிளேயும் கேட்குற.
போன் அப்பாவுக்கு தானே, போன் அம்மா தானே. அந்த பிள்ளைகிட்ட கொஞ்ச நேரம் பார்த்து தானே சொன்னா அந்த பிள்ளை தர தர தாத்தானே அந்த பிள்ளை ஒண்ணுமே சொல்ல.
சரி, இப்போ செல்லு அவ வச்சு விளாட்றாளா பாரு, நீ திரும்பி பாரு. அவ கிளே வச்சு விளாண்டுட்டு இருக்கா.
இதுக்கு முன்னாடி நீங்க வரும்போது ஃபோன் பார்த்துட்டே இருந்தா சார்ஜே குறைஞ்சிருச்சு.
இந்த நேரம் நீ செல்லு வச்சு விளாடணும். அவ ஃபோன் பார்க்கும்போது நீ கிளே வச்சு விளாடணும்.
சார்ஜ் குறைஞ்சிச்சு, நீ பாத்தியா? நீ வந்து பாத்தியால தேவையில்லாம பேசிட்டு இருக்காத சொல்லிட்டேன்.
எனக்கு நான் பார்த்தேன், நான் பார்த்தேன், நான் பார்த்தேன். நீ வாய் மூடிக்கிட்டு.
இரு, அவ கிளே வச்சு விளையாடும் போது நீ ஃபோன் பார்க்க வேண்டியதானே? புரியுதா?
இவங்க இருக்காங்களே, இவங்க ஃபோனை பார்க்க மாட்டாங்க, ஃபோன் தொடவே விட மாட்டாங்க என்னைய.
அவளை ஃபோனும் எடுக்க விட மாட்டேங்கிற, கிளேயையும் கொடுக்க மாட்டேங்கிற, அவ என்ன பண்ணுவா?
இவங்க ஒரு வீடியோ கூட பார்க்க மாட்டாங்க அம்மா. ஆனா ஒரு வீடியோ கூட பார்க்க மாட்டாங்க. அக்கா மட்டும் ஆனா ஃபோன் அந்த சொல்லி சொல்லி காலி அடிச்சுட்டு, ஆனா அவளுக்கு ஃபோனை கொடுத்துட்டு என்னை அழுத்துக்கிட்டு போக விடுறாங்க.
ஃபோன் ஏன் சாகித்யா, ஃபோன் எதுக்கு நீங்கள் பார்க்குறீங்க? இப்போ ஆனுவல் எக்ஸாம் வரப்போதா இல்லையா?
அது என்ன ஏப்ரல் இல்ல?
ஏப்ரல்னா மார்ச், இது மார்ச் முடிய போகுது. ஏப்ரல்ல இல்லைன்னா எந்த ஏப்ரல்ல இல்லை, மார்ச் 15 ஆச்சு இன்னைக்கு. இன்னும் 15 நாள்ல ஏப்ரல் வந்துடும். இந்த நேரத்தில் வந்து கிளே வச்சு விளாட்றேன், அதை வச்சு விளாட்றேன்னு கிடக்குறேன். எக்ஸாமுக்கே ப்ரிப்பேர் பண்ணாம நீ வந்து ESSLC தெரியுமா உனக்கு? எயித்துங்கிறது ESSLC.
நான் தான் படிச்சு இப்போ ரிவிஷன் தானே போயிட்டு இருக்கு. 2 நாள் லீவ்ல நான் படிப்பேன்.
இவளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதானே இவளுக்கு.
அந்த பிள்ளைட்ட நான் பேசவே மாட்டேங்குமே.
அந்த பிள்ளை என் மூஞ்சி, அந்த பிள்ளை பக்கமே நான் போகவே மாட்டேன்.
உங்க அக்கா தானேப்பா, அப்படி பேசலாம்.
அந்த பிள்ளை பேசினாலே அந்த பிள்ளை எரிஞ்சு எரிஞ்சு விழுகுது.
அவ அப்படி சொல்றேன், அவ சொல்றேன் என்னோட பேசவே மாட்டேன்னு சொல்றா. அப்ப நானும் தானே சொல்ல மாட்டேன்.
சும்மா சொல்றா
என்ன சும்மா சொல்றா? அவளுக்கு அவர் காலையில பேசாம இருப்பா. ஆனா பாத்துக்கிட்டே இருங்க.
நான் ஒன்றும் அப்படிலாம் இல்லை.
சாகித்யா. அந்த மாதிரி பண்ணவே கூடாது. பேச மாட்டேன் பண்ண மாட்டேன்னு இந்த பேச்சே இருக்கக்கூடாது.
நான் அந்த மாதிரிலாம் இல்லை. அந்த பிள்ளை நான் பேச போனால் அந்த பிள்ளை என்னை திட்டிக்கிட்டே இருக்கு.
அது கெட்ட பழக்கம். யார்கிட்ட இருந்து இந்த பழக்கம் வந்துச்சு உனக்கு?
அதனாலே அந்த பிள்ளைய நான் பேச மாட்டேன்.
நான் அந்த பிள்ளை திட்ட மட்டும் தான் மாட்டேன்.
என்னப்பா அவ திட்டுறதை வந்து ஜாலியா அவ எடுத்துக்கணும். சின்ன பிள்ளை தானேப்பா, அவ சொல்றதை பாரு. அதை வந்து ஒரு ஜாலியா எடுத்துக்கிறது தானே. இது உனக்கு ஈக்குவலான பிள்ளையா? உன் கூட படிக்கிற பிள்ளைய திட்டுறதுக்கு
அந்த ஈக்குவலான பிள்ளைங்க கேட்குற அடி மட்டும் ஈக்குவலாக விழுகுது. ஏன் என் கிளாஸ் பிள்ளை எப்படி அடிக்கும் அது மாதிரி அடிக்குதுல்ல.
அடிக்க ஏன் கை நீட்டுற? ஏன் கை நீட்டுற? அடிக்கலாமா? கையை ஒடிக்கிறதுல உன் கையை
இப்ப எதுக்கு அவங்களுக்கு? இப்ப எதுக்கு அவங்களுக்கு?
என்ன உங்களுக்கு பேசிக்கிட்டு தான் இருக்கா.
இப்ப எதுக்கு அவங்களுக்கு? இப்ப வம்பிழுத்துச்சு, இப்ப வம்பிழுத்துச்சு, இப்ப ஏன் வம்பிழுத்துச்சு?
நானும் தான் பார்த்தேன்.